SREE MOTIVATION YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போட வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை ஏற்றத்தாழ்வு. ஒரு முறை மகாகவி காளிதாசர் வயல் வழியாக வெயில்ல நடந்து சென்றிருந்த போது தாகம் எடுத்தது. சற்று தூரத்துல ஒரு கிராமத்து பெண் கிணற்றில் இருந்து தண்ணீர் எடுத்து வந்து கொண்டிருந்தாங்க. காளிதாசர் அவரை பார்த்து, அம்மா கொஞ்சம் தாகமா இருக்கு, உள்ள சிறிது தண்ணி இருந்தா கொஞ்சம் குடிக்க தரீங்களா அப்படின்ற மாதிரி கேட்டாரு. அந்த கிராமத்து பெண்ணும், தர்றேன், உங்களை அறிமுகப்படுத்தி கொள்ளுங்க அப்படின்ற மாதிரி அவங்க சொன்னாங்க. உடனே காளிதாசருக்கு, இந்த பெண் சிறியவள், தன்னை பற்றி சொன்னா இவளுக்கு புரிந்து விட போகுதா என்ன அப்படின்ற ஏற்றத்தாழ்வு மனப்பான்மை அவருக்குள்ள ஏற்பட்டது. நாம் பெரிய கவிஞர் என்று இந்த பெண்ணிடம் சொல்ல வேண்டுமா அப்படின்னு நினைத்து, நான் ஒரு பயணி அம்மா அப்படின்ற மாதிரி அவர் சொன்னாரு. உடனே அந்த பெண், உலகில் இரண்டு பயணிகள் தான், ஒருவர் சந்திரன், இன்னொருத்தர் சூரியன், இவர்கள் தான் இரவு பகல் என பயணிக்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி, என்னை ஒரு விருந்தினர் அப்படின்னு வச்சுக்கொள்ளுங்க அப்படின்னு சொன்னாரு காளிதாசர். உடனே அந்த பெண், உலகில் இரண்டு விருந்தினர்கள் தான் உள்ளாங்க, ஒன்று செல்வம், இரண்டு இளமை, இவை இரண்டுமே தான் விருந்தினர்களாக வந்து உடனே போய்விடும் அப்படின்னு சொன்னாங்க. சற்று எரிச்சலான காளிதாசர், தான் ஒரு பொறுமைசாலி அப்படின்னு சொன்னாரு. உடனே அந்த பெண், அதுவும் இரண்டு பேர் தான், ஒன்று பூமி, எவ்வளவு மிதித்தாலும் எவர் மிதித்தாலும் தாங்கும், மற்றொன்று மரம், யார் கல்லால் அடித்தாலும் பொறுத்து கொண்டு காய்களை கொடுத்து கொண்டே இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. சற்று கோபமடைந்த காளிதாசர், நான் ஒரு பிடிவாதக்காரன் அப்படின்னு சொன்னார். அதற்கும் அந்த பெண், உலகிலேயே பிடிவாதக்காரர்கள் இரண்டு பேர் தான், ஒன்று முடி, மற்றொன்று நகம், இவை இரண்டும் எத்தனை முறை வேண்டாம் என்று வெட்டினாலும் பிடிவாதமாக வளரும் அப்படின்னு சொன்னாங்க. நான் ஒரு முட்டாள் அப்படின்னு தன்னைத்தானே கூறிக்கொண்டாரு காளிதாசர். உடனே அந்த பெண், உலகிலேயே இரண்டு முட்டாள்கள் தான் இருக்கிறாங்க, ஒருவன் நாட்டை ஆளத் தெரியாத அரசன், மற்றவன் அவனுக்கு துதிபாடும் அமைச்சர் அப்படின்னு சொன்னாங்க. காளிதாசர் செய்வதறியாது அந்த பெண்ணின் காலில் விழுந்தார். உடனே அந்த பெண், மகனே எழுந்திரு அப்படின்னு சொன்னாங்க. அவரும் நிமிர்ந்து பார்த்தாரு காளிதாசர். சாட்சாத் சரஸ்வதி தேவியே அவரோட முன்னாடி நின்றாங்க. காளிதாசர் கைகூப்பி வணங்கியதும் தேவி காளிதாசரை பார்த்து, காளிதாசா, எவன் ஒருத்தன் தன்னை மனிதன் என்று உணர்ந்து அனைத்து உயிர்களையும் இறைவனாக பார்த்து அன்பு செலுத்துகிறானோ அவனே மறுபிறவியின் உச்சத்தை அடைவான். ஆகவே நீ மனிதனாகவே இருந்து பெரியவர் சிறியவர் என்ற ஏற்றத்தாழ்வுகள் பார்க்காமல் இரு என்று கூறி தண்ணீர் குடத்தை காளிதாசர் கையில கொடுத்து விட்டு சரஸ்வதி தேவி மறைந்து போனாங்க. ஏற்றத்தாழ்வுகள் அப்படின்றது நம்மளோட மனசை பொறுத்தது. இங்க யாருமே உயர்ந்தவரும் கிடையாது, தாழ்ந்தவரும் கிடையாது. எல்லாருக்குள்ளேயுமே கடவுள் இருக்காங்க அப்படிங்கிறது தான் இந்த கதை நமக்கு உணர்த்துற நியதி. இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.